அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு கஷ்டம் வரும்போது துன்பம் வரும்போது ஏதாவது கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வேண்டுதல் வச்சுருப்போம். அந்த வேண்டுதலை வந்து நம்மளுக்கு அந்த கஷ்டமும் துன்பமும் தீரும் பொழுது நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரியான வேண்டுதல்களை வந்து நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளில் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், தீராத கஷ்டம் வரும்போது இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு கஷ்டங்கள் வந்து சரியாயிருச்சு அப்படின்னா நாங்கள் கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறோம், படியேறி வரோம் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வந்து நம்ம வச்சுடுவோம். ஆனால் நம்மளுடைய துன்பங்கள் எல்லாமே தீர்ந்துருச்சு, பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்பொழுது அந்த சந்தோஷத்தில் வந்து நம்ம என்ன கடவுள்கிட்ட வேண்டிட்டோம், என்ன வேண்டுதல் வச்சோம் அப்படிங்கிறதையே மறந்துடுவோம். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நாள் வந்து தடங்களை வந்து உண்டு பண்ணி விட்டுடும். அப்போது தான் நமக்கு வந்து நினைவுக்கு வரும், அடடா நம்ம இந்த கடவுளுக்கு வச்ச நேர்த்தி கடனை வந்து மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து ஒரு சில பேருக்கு அப்போ கூட ஞாபகமே வராது. இப்படி வந்து நிறைவேற்றப்படாத வேண்டுதல் இருக்குது, இது மூலியமாக நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஏதாவது நேர்த்தி கடன் வச்சுட்டு மறந்துட்டாங்களா, அடுத்த அடுத்த தலைமுறைக்கு வந்து இது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்குங்க. அதனால் வந்து அதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த தலைமுறையிலேயே உங்களுடைய நேர்த்திக்கடன் பிரார்த்தனை எல்லாமே வந்து சரி செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட சொன்ன வார்த்தையவே காப்பாற்ற முடியல, தவறி போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறதே இருக்காதுங்க. அப்போ வந்து நம்ம கடவுள்கிட்ட சொன்ன வார்த்தையை வந்து காப்பாற்ற முடியல அப்படிங்கும்பொழுது நிச்சயமாக நமக்கு எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனை அப்படிங்கிறது வரதான் செய்யும். அதனால் வந்து நம்ம கடவுள்கிட்ட வச்ச வேண்டுதலை வந்து நம்ம நிறைவேற்றியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. இப்போ சில வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் காசை வந்து முடிஞ்சு வச்சுட்டு எனக்கு இந்த பிரச்சனையை வந்து சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு சாமியை நினச்சி வேண்டுதல் வந்து வச்சுடுவாங்க. அதை வந்து அப்படியே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மஞ்சள் துணியில் ஒரு ஒரு ரூபாயை முடிஞ்சு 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 நிறைய பூஜை அறையில் வந்து முடிச்சா போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அது என்ன பண்ணுவாங்க, எந்த சாமிக்கு என்ன வேண்டுதலை வச்சோம், எந்த பிரச்சனைக்காக வச்சோம் அப்படிங்கிறதையே மறந்து போயிடுவாங்க. இப்படிலாம் நீங்கள் வந்து மறந்து போயிட்டீங்க, உங்களுக்கு அந்த வேண்டுதலோ எந்த சாமிக்கு வச்சேன் அப்படிங்கிறதே நினப்பில்லை அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த நேர்த்திக்கடன் அப்படிங்கிற பிரச்சனை வந்து உங்களை விட்டு விலகும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு பஞ்சபூத ஸ்தலம் அப்படின்னு ஒரு அஞ்சு ஸ்தலம் இருக்குது. அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு கைப்பிடி காசை வந்து மஞ்சள் துணியில் வச்சு முடிஞ்சுக்கோங்க. உள்ளங்கையில் வந்து வச்சுக்கிட்டு தெரிஞ்சோ தெரியாமையோ என்னுடைய முன்னோர்களோ இல்லை நாங்களோ குலதெய்வத்திற்கோ அப்படி இல்லைன்னா மற்ற ஏதாவது தெய்வத்திற்கோ ஏதாவது பிரார்த்தனை செஞ்சுட்டு நேர்த்தி கடன் வச்சுருந்தோம் அப்படின்னா எங்களை வந்து நீங்கள் அந்த அதை வந்து நிறைவேற்றாமல் இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது நீங்கள் எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நாம் வேண்டிக்கிட்டு அந்த கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த பிடி காசு முடிச்ச வந்து நீங்கள் அந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் ஏதாவது ஒரு கோயிலில் வந்து நீங்கள் செலுத்திடுங்க. இதை வந்து பிடிக்காசு செலுத்துவது அப்படின்னே சொல்லுவாங்க. கடவுள்கிட்ட வந்து நீங்கள் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு இந்த பிடி காசை வந்து அந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் ஏதாவது ஒரு கோயிலில் நீங்கள் செலுத்திட்டிங்கன்னா போதுங்க, உங்களுக்கு வந்து நிச்சயமாக மன்னிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு ரூபாயாக முடிஞ்சு வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அதே கோயிலில் கூடயும் நீங்கள் அந்த உண்டியலில் வந்து செலுத்திடலாம். இப்போ பஞ்சபூத ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில்களை வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலை, திருவானைக்காவல், காஞ்சிபுரம், காளகஸ்தி, சிதம்பரம் இந்த ஐந்து இடத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள் தான் பஞ்சபூத ஸ்தலங்கள். இதில் வந்து எந்த கோயில் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குதோ அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு இந்த பிடிக்காசு வேண்டுதலை வந்து நீங்கள் நிறைவேற்றிடுங்க. நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் நூறு வேண்டுதல் வச்சுருக்கலாம். அந்த வேண்டுதல் எல்லாம் உங்களுக்கே தெரியாத நீங்கள் எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றிய புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேருங்க. நிறைய வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ திருமண தடைகள் ஏற்படுது, குழந்தை பேரில் தடை ஏற்படுது, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஏதாவது சாமிக்கு வந்து கோரிக்கையை வச்சு நீங்கள் மறந்து போயிருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்கணும், நல்ல முறையில் எந்த தடையுமே இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பிடி காசை கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் செலுத்திட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது இந்த தடைகள் எல்லாமே ஒவ்வொன்றா விலகி உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே பெரும் நன்மை நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.